உள்ளத்துல ஒரு சமாதானத்தை கடவுள் கொடுக்கிறாரு. உண்மையிலேயே நீங்க Dhava பண்ற போது உங்க உள்ளத்துல ஒரு சமாதானம் கிடைக்குது. ஒரு முஸ்லீம் ஜெபம் பண்ற போது, தொழுது கொள்ற போது உள்ளத்தில் ஒரு சமாதானம் கிடைக்குது. ஒரு கிறிஸ்தவன் கடவுளை நோக்கி வேண்டிக் கொள்கிற போது அந்த சமாதானம் கிடைக்குது. கண்ணீரோடு கேட்கிற போது அந்த சமாதானம் கிடைக்குது. அப்படியே அந்த உறுதியோட அங்க அவர் பேசுறாரு. வாசிங்க அடுத்த வசனத்தை.
இயேசு பிடிக்கிறதுக்கு வரும்போது
பிடிக்கிற வரும்போது பேசுறாரு.
அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார்.
ஆமா, இது சம்பவிக்கலன்னா அது எப்படி அந்த அந்த முன்னால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேற முடியும்? அதனால நான் அந்த வேலைக்கு கடந்து போறேன் அப்படின்னு சொல்றாரு. அறுபத்தாறாம் வசனம், அறுபத்தி ஆறு.
உங்களுக்கு என்னமாய் தோன்றுகிறது என்று கேட்டான்.
உங்களுக்கு என்னமா தோன்றுகிறது கேட்டார்.
அதற்கு அவர் அவர்கள் மரணத்துக்கு பாத்திரராய் இருக்கிறான் என்றார்கள்.
அவர்கள் யூதர்கள் சொல்றாங்க, இந்த மனுஷன் பேசுறதெல்லாம் இவன் சொல்றதெல்லாம் தப்பு, மரணத்துக்கு பாத்திரனா இருக்கிறான், இவன் தன்னை தேவகுமாரன் சொல்லிட்டான், கடவுள் மகனை சொல்லிட்டான், நான் கடவுளால இந்த இப்படியான ஒரு காரியத்துக்கு என்ன நியமிச்சிருக்கான்னு சொல்லி சொல்றான், இது தப்பு. இவன் பாவங்களை மன்னிப்பேன்னு சொல்றான், மனுஷகுமாரன் சொல்றான், தேவகுமாரன் சொல்றான், என்னெல்லாம சொல்றான். இவன் எங்களுடைய யூத கலாச்சாரத்துக்கு எங்களுடைய வேத பண்பாட்டுக்கு மாறாக பாவம் செய்தான், இவன் கொலை மரணத்துக்கு பாத்திரனா இருக்கான்னு அவங்க சொல்றாங்க. லூக்கா இருபத்தி நாலு இருபத்தி ஆறு, லூக்கா இருபத்தி நாலு இருபத்தி ஆறு.
கிறிஸ்து இவ்விதமாய் பாடுபடவும் தமது மகிமையில் பிரவேசிக்கவும் வேண்டியதில்லையா என்று
கிறிஸ்து இவ்விதமாய் பாடுபடவும் தமது மகிமைக்குள் பிரவேசிக்க வேண்டியதும் வேண்டியதில்லையா என்று மோசே முதல் சகல தீர்க்கதரிசிகளும் எழுதிய எல்லா வேத வாக்கியங்களும் இவரை குறித்து சொல்லிய தீர்க்க தரிசனங்களை எல்லாம் அவர்களுக்கு எடுத்து காண்பித்தார்.
தமது மகிமை வேண்டியதில்லையா என்று மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகள் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றையும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார்.
அடுத்தாப்புல யோவான் ரெண்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. யோவான் ரெண்டு பத்தொன்பது அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் ரெண்டு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டுவெண்ட்டி டூ.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
யோவான் டூ, ஆமா, ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து டுவெண்ட்டி டூ வரையிலும் படிங்க.
இயேசு அவர்களுக்கு பிரத்யுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள்,
இயேசு பிரயோஜனமாக இந்த ஆலயத்தை இந்த ஆலயத்தை இடித்து மூன்று நாட்களுக்குள் கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. எந்த ஆலயத்தை?
இந்த எருசலேமில் இருக்க தேவாலயத்தை இல்ல, அவர் சொல்ற இந்த இருதயமாகிய நம்முடைய தேவனுடைய ஆலயம் இது.
அப்பொழுது
தேவன் குடியிருக்கிற இடம் இந்த இருதயம். தேவன் தம்முடைய ஆத்மாவை இதற்குள் கொடுத்தார். அவருடைய ஜீவனை நம்மளுக்கு தந்திருக்கிறார். இங்கே ஒரு ஆத்மா இருக்கிறது. இது தேவனுடைய வீடு. உங்களுடைய வீடு இங்க தேவனுடைய வீடு. நீ இதுல விபச்சாரம், கொலை, கொலவு, சிகரெட்டு, பீடி, சாரம், விஸ்கிய குடிக்காத. அது பரிசுத்தமான வீடு. இந்த பரிசுத்தமான வீட்டை பாதுகாத்துக்க அப்படின்னு கடவுள் கட்டளை தந்தாரு. இந்த ஆலயத்தை தேவன் எனக்கு கொடுத்த இந்த சரீரத்தை
அப்பொழுது யூதர்கள் இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தாறு வருஷம் சென்றதே, நீர் இதை மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள்.
அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், அவங்களுடைய தேவாலயத்தை கட்டுறதுக்கு, சாலமோன் கட்டின தேவாலயத்தை கட்ட உடைக்கிறதுக்கு கட்டுறதுக்கு நாற்பத்தி நாற்பது வருஷம், எத்தனை வருஷம்?
நாற்பத்தி மூன்று நாற்பத்தாறு.
நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சான். நாற்பத்தாறு வருஷம் ஆச்சுது. இந்த நாற்பத்தாறு வருஷத்துல கட்டின கட்டடத்தை நீ மூணு நாள்ல திருப்பி உடைச்சு போட்டு நான் கட்டுறேன்னு சொல்றிய. உடைச்சு போட்டா எங்களுடைய மகிமையெல்லாம் இதுல போயிடுமாடா. ஆலயத்தை உடைச்சு போட்டா என் மகிமை, எங்களுடைய யூதருக்கு இருந்த மகிமையெல்லாம் போயிடுமே. நீ அதை எப்படி ஏமாத்தி எங்களை உடைச்சு போட்டு கட்டுற மாதிரி சொல்லி எங்களை ஏமாத்தி உடைக்க சொல்றியா, வஞ்சகக்காரன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு பேச ஆரம்பிச்சாங்க.
அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார்.
அவரோ தம்முடைய சரீரமாகிய இந்த இருதயத்தை குறித்து பேசினார், இந்த ஆத்மாவை குறித்து பேசினார்,
ஆலயத்தை சரீரம்.
இந்த சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். நாம் எல்லோரும் ஆண்டவருடைய ஆலயங்கள். ஒவ்வொருவரும் தனித்தனியே கடவுளுக்கு நம்ம ஆலயங்கள். நம்முடைய சரீரம், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் காக்கப்படும்படியாக ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட இந்த சரீரம், அவருக்காக இந்த சரீரம் இருக்கணுமே தவிர பிசாசுக்காக, குடிக்கிறதுக்கு, வெறிக்கிறதுக்காக, விபச்சாரம் வேசித்தனம் பண்றதுக்காக இந்த சரீரம் இல்லை. உலக ஆசைக்காக இல்லை, உலக அனுபவத்துக்காக இல்லை, கடவுளுக்காக வாழ்ந்த சரீரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த சரீரத்தை நீ ஒடுக்கி உனக்குள்ள கீழ்ப்படுத்தி இறைவனுக்குள் உன்னை ஆக்கிக்கிறணும். அப்படி உடைச்சு நொறுக்கணும். நீ இப்போ ஏற்கனவே இருக்கிற இந்த துன்மார்க்கமான ஜீவியத்துக்குள்ள இல்ல, அதுல எல்லாம் உடைச்சி நொறுக்கி நீ உன்னை ஆண்டவனுக்குள்ளாக இந்த திரும்ப இந்த ஆலயத்தை கட்டணும், உன்னை புதுப்பித்து கட்டணும். நீ புது மனுஷன் ஆகணும், நீ புது சிருஷ்டி ஆகணும். நீ கடவுளை அறிந்து கடவுளை நோக்கி பின்பற்றி போகணும். நீ மேலும் மேலும் வளர்ந்து வரணும். அந்த ஆலயம் கோபுரங்கள் கட்டப்படணும், மினார்கள் கட்டப்படணும். மினார்கள் வந்து அவனுடைய உள்ளத்தின் மேன்மையை படித்தளங்களாக உயர்த்தி கொண்டு போகணும் அப்படின்னு தான் அங்க ஆண்டவர் சொன்னார். வாசிங்க.
அவர் இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு
இப்படி சொன்னது, அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு
அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்து
அவர்கள் இதை அப்பொழுதுதான் நினைச்சு பார்த்தாங்க. இப்படி சொன்னாரே,
வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள்.
அவர் மூணாம் நாள் உயிர் தெழுந்தார்னு சொல்லி கண்டுகிட்ட பிறகு, கண்ணால கண்ட பிறகு, இவர் அன்னைக்கு இப்படி சொன்னாரே, அது இதைத்தாண்டா சொல்லியிருக்கிற, நம்ம இன்னும் தெரியாத முட்டாளா இருந்திருக்கிறோமே அப்படின்னு அந்த மீன் பிடிக்கிற மீன் பிடிக்கிறவர்கள், அந்த சீடர்கள், அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு விளங்கிச்சு. அது வரைக்கும் அவங்க இயேசுநாதர் குறித்து ஒண்ணுமே தெரியாத முழு மண்டுகளா இருந்தாங்க. இயேசுநாதர் குறித்து ஒண்ணுமே தெரியல. அவர் ஒண்ணும் அவரை குறித்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. பெரும்பாலும் முழுக்க மறைத்தார். அவர் முழுக்க தன்னை குறித்து ஒண்ணுமே வெளியே காட்டிக்கிடல. ஒரு மனிதனாக, நம்மை போல ஒரு மனிதனாக, பாவம் செய்யாத ஒரு மனிதனாக, நல்ல ஒரு மனிதனாக, உத்தமனாக இந்த பூமியில் நம்மை போல் வாழ்ந்தார். என்னை போல தான் வாழ்ந்தார், உங்களை போல தான் வாழ்ந்தார். அவருக்கு ஒன்றும் விசேஷ தன்மை பூமியில இருக்கல. என்ன இருந்தது? மனிதனை போல, சராசரி மனிதனை போல அவர் எந்த பாவமும் செய்யல. அதுதான் அவர்கிட்ட விசேஷ தன்மை. பூர்ண மனுஷனா இருந்தார். நாம அறவுற மனுஷனா இருக்கிறோம். பாவம் முற்றிலும் நம்மளிருந்து நீங்கிண்டா, நம்ம பாவமே செய்யலைங்கன்னா நாம அப்பதான் பூர்ண மனிதன். அது வரைக்கும் நாம மனிதனே இல்லை, பிசாசின் மகன். அது வரையிலும் முழு மனிதனா எப்போ வர்றோம்? முழு பரிசுத்தனா கடவுள் எப்படி நம்ம எப்படி விரும்புகிறாரோ நம்மில் அப்படியாக வரும்பொழுதுதான் நாம முழு மனிதனாக முடியும். அவர் அந்த முழு மனிதனா இருந்தார். அவர் இந்த பூமியில கடவுளா இருக்கல, அது கடவுளுடைய தூதனா தான் இருந்தார். தம்பிமார் சொன்னதை நான் அப்படியே ஒத்துக்கிடுறேன். கடவுளுடைய தூதராக இந்த பூமியில் என்னை போலும் உங்களை போலும் மனிதனாக இருந்தார். நூறுக்கு நூறு மனிதனாக இருந்தார். நான் இன்றைக்கு அறுபது சதவீதம் மனிதனா இருக்கிறேன். உங்களை எத்தனை சதவீதம் நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கிறேங்க. நான் இன்னும் நாற்பது சதவீதம் வந்தாதான் கடவுளுக்குள்ள நான் நாற்பது சதவீதம் வந்தாதான் அவரை போல ஆக முடியும். அது எனக்கு தெரியாது. ஆண்டவருக்கு சித்தம். நான் எப்படி வாழ்வணும், இன்னும் எத்தனை வருஷம் வாழ்வணும் எனக்கு தெரியாது. நான் சாகிறதுக்கு முன்னால அவரை போல நூறுக்கு நூறு மனிதனா நான் ஆக வேண்டும். அப்பதான் நான் அந்த நித்தியத்துக்குள்ள போக முடியும். அதுவரையில எனக்கு இல்லை வாழ்வு. நான் மற்றவங்களை குறித்து சாட்சி சொல்றதுக்கு நான் ஆயத்தம் இல்லை, மற்றவங்க மேல குற்றம் சொல்றதுக்கு நான் ஆயத்தமா இல்லை. அது நீங்களே உங்களுடைய உள்ளத்துல உணர்ந்து கொண்டு அவரவர் தம் தம் குற்றங்களை சுமந்து கொண்டு அதை ஆண்டவனிடத்தில் அறிக்கையிட்டு முழு பரிசுத்தனாக இயேசுவை போல் மனிதனாக வேண்டும். இதோ இந்த மனிதன் அப்படின்னு சொல்லி பிலாத்து சொன்னான். பிலாத்து மனிதன் அல்ல, யூதர்கள் ஒருவரும் மனிதன் அல்ல. அந்த தேவ ஆலயம் அவருக்கு அவங்களுக்குள்ள இருக்கல, அவரை கொண்டவர்களுக்கு கூட அந்த இருதயம் இருக்கல. எல்லாம் பாவிகளா இருந்தாங்க. இயேசு ஒருவர் தான் முழு மனிதனாக இருந்தார், நூற்றுக்கு நூறு மனிதனாக இருந்தார். இதோ இந்த மனிதன் என்று பிலாத்து சொன்னான். இந்த மனிதனை குறித்து நான் இன்று பெரும்பாடுபட்டேன், சொப்பனத்தில் மிகவும் கஷ்டப்பட்டேன் என்று அவனுடைய மனைவி அவருடைய புருஷனுக்கு சொல்லி அனுப்பினான். அந்த நீதிமானை, அந்த மனிதனை விட்டுவிடு, அவர் பரிசுத்தன் என்று சொன்னான். அவன் விட்டு விடுறதுக்கு மனதா இருந்தான். யூதர்கள் அவனை கொடுமைப்படுத்தி பலவந்தப்படுத்தி அவரை கொலைக்குள்ளாக்கினார்கள்.
நான் இதுவரைக்கும் இயேசுவானவருக்கு மரணம் வந்தது, அது முன்குறிக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் மூலமாக கடவுளுடைய சித்தப்படி இயேசுவுக்கு மரணம் ஏற்பட்டது, சரீர மரணம். ஆத்ம மரணம் அவருக்கு ஒருபோதும் ஏற்படவில்லை. ஏன்னா அவர் முழு மனிதனாய் இருந்தார். முழு மனிதனாய் இருந்ததுனால அவருக்குள் ஆத்ம மரணம் இல்லை அப்படின்னு நான் இப்ப வேதத்துல சுட்டி காட்டியிருக்கிறேன். எது எந்த வசனம் வாசிங்க? ரெண்டு பத்தொன்பது இருபது வாசிங்க. எந்த அதிகாரம் வாசிங்க?
ஆ பத்து அதான் ரெண்டு இருபத்தி ஒன்று.
இருபத்தொன்னு வாசில?
ஆ
நான் இருபத்தி ரெண்டு வாசிக்கிறேங்க. இருபத்தி ரெண்டு வசனம் வாசிக்கிறேங்க.
இருபத்தி ஒன்று வயசு ஆ
வாசிக்கலாம். அப்புறம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், யோவான் பத்து பதினொன்னு. நான் உங்களுக்கு தருமையா, நீங்க எழுத அவசியம் இல்லை. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
அவன் பிரதித்திரமாக
அவன் பிரதியுத்தரமாக,
இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேறுண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார்.
இயேசு எனப்பட்ட ஒருவர் சேறு உண்டாக்கி என் கண்கள் மேல் பூசி நீ போய் சீலோவான் குளத்திலே கழுவு என்றான்.
அப்படியே தான் போய் கழுவி பார்வையை பார்வை அடைந்தார்.
அப்படி அவன் அவன் போய் கழுவி பார்வை பார்வை வந்தது. ஏதோ ஒரு சின்ன அற்புதத்தை செஞ்சார், அது நதிங். இதை விட பெரிய காரியம் Quran ல சொல்லப்பட்டிருக்கு. இதை விட பெரிய காரியம்.